அன்பிற்குரியோரே, பொல்லாங்காய் தோன்றும் எல்லாவற்றையும் விட்டு விலகச் சொல்லும் ஆண்டவர் இந்த லெந்து நாட்களில் நம் வாழ்க்கையில் காணப்படும் பொல்லாங்கையும் விட்டு விலகச் சொல்லுகிறார். மூன்றாவது நாளின் தியானமாக எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு கானான் தேசத்தை நோக்கி பயணமாக செல்லும் இஸ்ரவேல் மக்களிடையே காணப்பட்ட பொல்லாங்கை சிந்திக்கலாம். இவர்கள் 10 வாதைகளை பார்த்தவர்கள், பஸ்காவை ஆசரித்தவர்கள். இவர்கள் தலைச்சன் சங்காரத்தை கண்டவர்கள். வெற்றி வாகையோடு எகிப்தியரின் கொள்ளை பொருளோடு சிவந்த சமுத்திரத்தின் முன் நிற்கின்றனர். பார்வோன் தன் சேனைகளோடு பின்னாக துரத்தி வர, பறந்து விரிந்து கிடக்கும் சிவந்த சமுத்திரம் முன்பாக அச்சுறுத்த, இஸ்ரவேலர் மோசேயை பார்த்து யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் 12ஆம் வசனங்களில், எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா வனாந்தரத்தில் சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர்? நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன? நாங்கள் எகிப்திலே இருக்கும்போது நாங்கள் எகிப்தியருக்கு வேலை செய்ய எங்களை சும்மா விட்டுவிடு என்று சொன்னோம் அல்லவா? நாங்கள் வனாந்திரத்திலே சாகிறதை பார்க்கிலும் எகிப்தியருக்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாயிருக்குமே என்று அவர்கள் முறுமுறுக்கிறதை பார்க்கிறோம். செங்கடல் இரண்டாக பிளக்க வெட்டாந்தரையில் நடப்பது போல் நடந்து இஸ்ரவேலர் அக்கறை ஏறினர். பின்தொடர்ந்த எகிப்தின் சேனைகள் செங்கடலில் மூழ்கி அழிந்தே போயிற்று. யாத்திராகமம் 15ஆம் அதிகாரத்தில் மோசேயின் தலைமையில் துதி ஆராதனை நடைபெறுகிறது. 3 நாள் முடியவில்லை, வனாந்திரத்தில் தண்ணீர் கிடைக்கவில்லை. மாரா என்ற இடத்தில் தண்ணீர் இருந்தது, அதுவும் கசப்பாக இருந்தது. யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் ஜனங்கள் அவ்விடத்திலே தண்ணீர் தவணமாயிருந்தபடியால் அவர்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து, நீர் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் ஆடு மாடுகளையும் தண்ணீர் தவணத்தினால் கொன்று போட எங்களை எகிப்திலிருந்து ஏன் கொண்டு வந்தீர் என்றார்கள். வனாந்தர பயணத்தில் வாய்க்கு ருசியான உணவு கிடைக்கவில்லை. யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 2ஆம் 3ஆம் வசனத்தில் அந்த வனாந்தரத்திலே இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து, நாங்கள் இறைச்சி பாத்திரங்கள் அண்டையிலே உட்கார்ந்து அப்பத்தை திருப்தியாய் சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே கர்த்தரின் கையால் செத்து போனோமானால் தாவிளை, இந்த கூட்டம் முழுவதையும் பட்டினியால் கொல்லும்படி நீர் எங்களை புறப்பட பண்ணி இந்த வனாந்திரத்தில் அழைத்து வந்தீர்களே என்று அவர்களிடத்தில் முறுமுறுக்கின்றார்கள். முறுமுறுப்பு கர்த்தரின் பார்வையில் பொல்லாங்காய் தெரிகிறது. யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், கர்த்தர் உங்களுக்கு இறைச்சியையும் விடியற்காலத்தில் நீங்கள் திருப்தி அடைகிறதற்கு அப்பத்தையும் கொடுக்கையில் இது விளங்கும்.
கர்த்தருக்கு விரோதமாக நீங்கள் முறுமுறுத்த உங்கள் முறுமுறுப்புகளை அவர் கேட்டார். உங்கள் முறுமுறுப்புகள் எங்களுக்கல்ல, கர்த்தருக்கு விரோதமாகவே இருக்கிறது என்று மோசே சொல்லுவது கேட்கிறது. முறுமுறுப்பு என்னும் பொல்லாங்கில் வனாந்திரத்தில் இஸ்ரவேலர் அநேகர் அழிந்தே போயிற்று. எண்ணாகமம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் 6ஆம் வசனத்தில், நாங்கள் வனாந்திரத்தில் சாகும்படி எங்களை எகிப்திலிருந்து வரப்பண்ணினதென்ன? இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாயிருக்கிறது என்று ஆவேசமாக பேசியதால் கர்த்தர் கோபம் கொண்டு கொள்ளிவாய் சர்ப்பங்கள் மூலம் அநேகரை அழித்தாராம். முறுமுறுப்பு கர்த்தருக்கு முன்பாக பெரும் வெறுப்பு. இது வெளியே தெரியாத பொல்லாங்கு. ஆனால் இதனால் வரும் தேவ கோபம் மகா பெரியதாயிருக்கும். முறுமுறுப்பை நம் வாழ்வை விட்டே முறித்து போடுவோம். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.